poothapandi அருகே மனைவி சண்டை போடுவதால் நான் சாகப் போகிறேன் என கூறி மலையில் ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்த கொத்தனார். kanyakumari மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள எட்டாமடை பகுதியைச் சேர்ந்தவர் மணிக்குமார், வயது 43, கொத்தனார். இவர் தனது மனைவி மற்றும் மகளுடன் வசித்து வருகிறார். மணிக்குமாருக்கும் அவரது மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்படுவது வழக்கம். இந்நிலையில் நேற்று காலையில் மீண்டும் அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த மணிக்குமார் வீட்டை விட்டு வெளியேறி, அந்த பகுதியில் உள்ள மலையில் ஏறி கீழே குதித்து தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மிரட்டல் விடுத்தார். இதனை அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்து உடனடியாக நாகர்கோவில் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே சம்பவ இடம் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மலையில் ஏறி அவரை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயணைப்பு வீரர்கள் அவரை பத்திரமாக மீட்டனர். பின்னர் அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அப்போது போலீசார் நடத்திய விசாரணையில், என்னுடைய மனைவி அடிக்கடி என்னிடம் சண்டை போடுவதால் தற்கொலை செய்யப் போவதாக மிரட்டல் விடுத்தேன் என்றார். பின்னர் போலீசார் அவரை எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.